வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்வராஜில் seven three five F E tractor தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பேனட் ஃபுல்லாமே ப்ளூ கலர் பேனட்டோடு வரக்கூடியதுங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு. இந்த டிராக்டருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, ஊக்குப்பெட்டு, சைடிஷன் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபிளாக இருக்குங்க. அதே மாதிரி டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க. நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு எண்பது எண்பத்தஞ்சு சதவீத கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஸ்பெஷல் எடிஷன் பார்த்தீங்கன்னா normal steering, oil brake, single கிளர்ச்சியோடு வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் கொண்ட வண்டிங்க இது. இந்த வண்டியோட மேனி, அவுட்லுக்கு, வண்டியோட கியர் பாக்ஸு, க்ரௌனு, இன்ஜின் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடியதாக சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காருங்க. அதுவுமே பிக்சட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது கண்டிப்பாக அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கோவிந்த நகரம்ங்கிற இடத்துல தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.